கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தினமும் ஓர் அதிசயம். இன்னைக்கு என்ன அதிசயம் நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்களாங்க? உங்களுக்காக தாங்க ஆண்டவர் இன்னைக்கு பேச போறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138:8 வசனத்துல அவர் சொல்லியிருக்கிறாருங்க. எந்த தேவையை குறித்து நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? கடன் பிரச்சனையினால கவலைப்படுறீங்களா? வியாதியினால கவலைப்பட்டிருக்கீங்களா? என்னுடைய ஃபேமிலியில சந்தோஷம் இல்லைன்னு கவலைப்பட்டிருக்கீங்களா? நிம்மதி இல்லைன்னு கவலைப்பட்டிருக்கீங்களா? என்னுடைய வியாதியினால யார்கிட்டையும் என்னால் சொல்ல முடியலன்னு கவலைப்பட்டிருக்கீங்களா? எந்த தேவையாக இருந்தாலும் அவர் உங்களுக்காக செய்ய வாருங்க. கவலைப்படாதிருங்க. மரித்த லாசருவையை அவர் உயிரோடு எழுப்பன் தகப்பன். நீங்கள் எதையை குறிச்சும் கவலைப்படாதிருங்க. உங்களுக்காக அவர் எல்லாத்தையும் அவரால் செய்ய முடியும். நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். என்னோட கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஏசப்பா, இவர்கள் என்ன தேவையை குறித்து ஜெபிக்கிறார்களோ இவருடைய தேவைகளை எல்லாம் நீங்கள் சந்தித்து கொள்ளுங்க. நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க போகிற உங்களுடைய கிருபைக்கு நன்றி ஏசப்பா. நீர் அப்படியாக செய்து விட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களை தாழ்த்தி உம்மை மாத்திரம் உயர்த்தி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.